கோடிக்கணக்கான புத்தகங்கள். அதனாலதான் இந்த லாங்குவேஜை கத்துக்கிட்டா பெரிய பெரிய எக்ஸாம், கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் அடிச்சு உடைச்சிட்டு போயிட்டே இருப்ப நீ பாட்டுக்கு. ஆனா கரெக்டா நீ வந்து உள்வாங்கிக்கணும். He will be read. அவர் படிக்கப்படுவார். அவர் படிப்பார்.
He will read.
அவ்வளவுதான். அவர் படிக்க மாட்டார்.
கிளியரா இல்ல தம்பி. திரும்ப சொல்லு, திரும்ப சொல்லு.
அவர் படிக்க மாட்டார்.
He will not read.
He will not read.
அவ்வளவுதான். அவர் படிக்கவில்லை.
இல்லை, படிக்கவில்லை.
He did not read.
நீ அவ்வளவுதான், அது அப்படியே போடணும். அவர் படிக்கிறது இல்லை.
He do not read.
ஓ மாத்திரு டூவ
டஸ். He will not does.
டஸ் சக்குன்னு அதை மாத்திக்கணும். நீ என்ன கேட்டாலும் சொல்லலாம். நெகட்டிவ் பாசிட்டிவ் இதெல்லாமே நல்லா சொல்லலாம். அவர் படிக்கப்படுகிறார். திருப்பி
He is read.
அவர் படிக்கப்படுகிறாரா?
படிக்கப்படுகிறார். படிக்கப்படுகிறாரா?
சும்மா இச வெளில எடுத்துரு.
He read.
அவன் ஈஸி ரெட்டு, அது ரெட், அதை விடக்கூடாது. ரீடுன்னு படிக்கக்கூடாது. ஈஸி ரெட் அந்த இடத்துல இதெல்லாம் வருது. அவர் படிக்கப்படுகிறாரா? அவர் படிக்கப்பட்டிருக்கிறாரா?
அவர் படிக்கப்பட்டு இருக்கிறாரா?
Has he read?
விட்டுட்ட பாரு, விட்டுட்ட பாரு, விட்டுட்ட பாரு, ஆப்போசிட்டா போயிட்டு பாரு. Has he been read? புரியுதா? இந்த பீனை விட்டுட்ட பாரு, பீனை விட்டுட்ட பாரு. He has been readனா அவர் படிக்கப்பட்டிருக்கிறார். இந்த ஹேஸ மட்டும் வெளில எடு, பாக்கியெல்லாம் அப்படியே இருக்கணும். ஹேஸ் he ரெட்னா அவர் படிச்சிருக்கிறாருன்னா ஆப்போசிட்டா போச்சா? ஆப்போசிட்டா போச்சா பாத்தியா லோகேஷ்? ஆப்போசிட்னா புரியுதா? அப்படியே எதிரா போயிடுச்சு பாத்தியா? மாறி போயிடும்.
அதெல்லாம் அவனா எல்லாம் படிக்கல.
அவர் படிக்கப்பட்டாரா? அவர் படிக்கப்பட்டாரா? ஃபர்ஸ்ட் அவர் படிக்கப்பட்டாரா கொண்டு வந்துக்க. அங்கிருந்து அவர் படிக்கப்பட்டாரா மாத்திக்க.
Had he been read?
ஓ, அவர் படிக்கப்பட்டாரா?
பட்டாரா? படிக்கப்பட்டாரா?
இது வந்து இது பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. நீ ஃபுல்லாவே நான் இப்ப ஒண்ணும் இல்லை. இதை நான் வந்து பாசிட்டிவ் சொன்னேன், நெகட்டிவ் சொன்னேன், கேள்வியை சொன்னேன், ஆக்டிவ் சொன்னேன், பாசிட்டிவ் சொன்னேன், மாத்தினேன், மாத்த முடியல. இதுதான் அவ்வளவுதான் இங்கிலீஷ். இதுல நீ பிராக்டிஸ் பண்ணா போதும். இப்ப பாரு, அவர் இது புரியுதா? அவர் படிக்கப்பட்டார்,
He was read சொல்லுவோம் இல்லையா?
அவ்வளவு. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம். இப்ப சொல்லுங்க, அவர் படிக்கப்பட்டிருந்தார்.
He was படிக்கப்பட்டிருந்தார். படிக்கப்பட்டு இருந்தார்.
He has been read.
O,
படிக்கப்பட்டு இருந்தார். பட்டு had Had பட்டு.
Had been.
இதுல இருந்து வாங்க. அவர் படிக்கப்பட்டிருந்தாரா?
சொல்லு.
Had he been read?
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவர் ஏன் படித்தார்?
என்ன தம்பி?
அவர் ஏன் படித்தார்?
ஏன் படித்தார்? அவர் ஏன் படித்தார்?
ஈஸி ஈஸி.
சொல்லு.
ஆரம்பிங்க.
Why is he read?
ஓ ஓ ஓ, உனக்கு தெரிஞ்ச நாலேஜ் கரெக்டா கொண்டு வா, தப்பு இல்லாம.
ஏன் படித்தார்?
Why did he read?
டிட்ட வெளில எடுக்கிறப்ப ரீடு வெளில ஓடியாந்துரும். ஆஹா, சூப்பர். Why did he read? பத்தியா? நீ என்ன வேணாலும் இப்ப கம்பு சுத்தலாம் பத்தியா? என்ன வேணாலும் பண்ணலாம். அவர் ஏன் படிப்பார்?
Why will he read?
அவ்வளவுதான். எல்லாத்தையும் கொண்டு வரணும், கேள்வி பதில் எல்லாமே. அப்ப ஒரு வேர்பு கொடுத்தா ஒரு 100 சென்டென்ஸ் நீ எழுதிட்டு வந்துருவ. 100 சென்டென்ஸ் ஒரு வேர்பு கொடுத்தா போதும், 100 சென்டென்ஸ் எழுதலாமா? ஈஸியா எழுதலாம். அவர் எப்ப படிப்பாரு? அவர் எப்ப படிப்பாரு?
When will he?
When will he read?
அவ்வளவுதான். அப்ப பாரு, 100ங்கிறது நான் குறைச்சலா சொன்னது. என்னடா இது ஒரு 100ங்கிறாங்க, அதிகப்படுத்தி சொல்றாரா? அப்படியெல்லாம் இல்ல, 100ங்கிறது குறைச்சி சொல்றேன். அவன் எப்படி படிச்சான்? அவன் எப்படி படிச்சான்?
How did he read?
அவ்வளவுதான்.
How did he read?
நல்லா பாருங்க, நீங்க வந்து தமிழை வந்து ஒரு மிகப்பெரிய கருவியா யூஸ் பண்றீங்க. உங்களோட நோக்கம் வந்து தமிழ் நல்லா தெரிக்கணும், இங்கிலீஷும் நல்லா அந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். அதனால எது நீங்க வந்து எழுதுறீங்களோ, எதை படிக்கிறீங்களோ அதிகம், எதை கேட்குறீங்களோ அதுல வந்து நீங்க மாஸ்டர் ஆயிடுவீங்க. அதனால முடிஞ்ச அளவு நீங்க தமிழை நீங்க எப்பொழுதுமே எழுதுவீங்க, அதை எழுதிக்கிட்டே இருங்க. ஆங்கிலத்துல எழுதணும், படிக்கணும், கேட்கணும். புரியுதா? நிறைய வீடியோஸ் இருக்கு, நான் அனுப்பி விடுறேன் ஸ்கூலுக்கு. நீங்க போட்டீங்கன்னா அந்தந்த லெவல்ல கேட்கலாம். என்னோட வீடியோஸ் புரியுற மாதிரி என்னோட ஸ்டைல் புரியும் உங்களுக்கு, நிறைய பேருக்கு புரியுது இல்லையா? அதையும் இருக்கு. அதை கேட்டுட்டு கேட்கிறப்ப வந்துடும் எல்லாம் ஈஸியா.
மூணு கிளாஸையும் ஒன்னா வச்சு பண்ண முடியல தம்பி, அதான் பெரிய இடைஞ்சலா இருக்கு. பீரியட் வரும்போது நேற்று கொஞ்ச நேரம் இதுங்களுக்கு சிக்ஸ்த்து பார்த்தேன் செல்லுலயே. மூணு கிளாஸும் ஒரே நேரத்துல என்னால பார்க்க முடிய மாட்டேங்குது. மூணு கிளாஸ் பண்ணா கொஞ்சம்.
அந்த இன்னொரு ஆசிரியர் வந்து பயிற்சி கொடுத்தோம்னா நல்லா இருக்கும். இப்ப.